பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, பிறந்ததிலிருந்து இதுவரைக்கும் நீ எப்படியோ கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு நஷ்டப்பட்டு என்னென்னவோ பிரச்சனைகளை சந்திச்சு அவமானப்பட்டு தான் இப்போது ஓரளவுக்கு ஒரு நல்ல இடத்துல இருக்க. ஆனால் இப்போது இந்த இடத்துல இருந்து உன்னை வெளியேற்றி அவங்க நினச்ச வாழ்க்கையை அவங்க வாழணும், உன் இடத்துல அவங்க இருந்து சந்தோஷமாக வாழணுன்ற திட்டத்தோட உனக்கு எதிராக ஒரு சிலர் மிகப்பெரிய சூழ்ச்சி வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீயும் காலம் தாழ்த்தாமல் கவனமாக இருந்து கெட்டவன் யாருங்கிறத கண்டுபிடிச்சு அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்க தயாராகு. எனக்கு முன்னால நீ எத்தனையோ நாள் அழுது கவலைப்பட்டு கண்ணீர் வடிச்சுதான் இப்போது ஓரளவுக்காவது பரவாயில்லாம வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க. எத்தனையோ விஷயங்களை கடந்து வந்த உன் வாழ்க்கையில இப்போது உன்னை நிம்மதியாக வாழ விடாம ஒரு சிலர் உனக்கு எதிராக சில சதி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கதை நான் பார்த்துட்டு தான் உன்னை காப்பாத்துறதுக்காக அவசர அவசரமாக உன்னை தேடி வந்தேன். இப்போது நீ இருக்கிற வீட்டிலேயோ அல்லது உன்னுடைய அலுவலகத்திலேயோ உன்னை சுற்றி இருக்கிற சில மனிதர்களிலேயோ அவர்கள் உன்கிட்ட பார்க்கும்போதும் பேசும்போதும் நல்ல விதமாக தான் பழகுறாங்க. ஆனால் உனக்கே தெரியாம எப்படியாவது உன்னை அழிச்சு வீழ்த்திட்டு அவங்க உன் இடத்துல இருந்து உன் வாழ்க்கையை விட சிறப்பாக வாழணும்னு திட்டம் போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ என்ன பண்ண போறோமோன்னு திகச்சு நிற்காத. அமைதியா இதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை இந்த karuppan கிட்ட ஒப்படைச்சிடு. இனிமேலும் காலம் தாழ்த்தாதே. இனிமே உன் வாழ்க்கையில நீ அடைய வேண்டிய லட்சியத்தை மிக சீக்கிரமே அடையும்படி உன் கவனம் முழுவதையும் உன் வாழ்க்கையின் பக்கம் திசை திருப்பு. நீ பிறக்கும் போதே நீ என்னை நோக்கி வரணும், என்னை வணங்கணும்னு கேட்டுதான் வரம் கேட்டு இந்த உலகத்துல வந்து பிறந்த. அப்படி இருக்கும்போது உன்னை முழுமையாக நீ என்னிடம்தானே ஒப்படைக்கணும். அதை விட்டுட்டு கர்ம வினைகள்லையும் கஷ்டங்கள்லையும் மாட்டிக்கிட்டு பேரையும் புகழையும் கெடுத்துக்கிற விதமாக தப்பு செய்யாதே. எல்லாத்தையும் நன்மைக்காக மட்டுமே செய்ய பழகு. உன் வாழ்க்கையில துன்பங்களையும் துயரங்களையும் அள்ளி போட்டுக்கிட்டு உன்னை பாடா படுத்தக்கூடிய சூழ்ச்சி செய்ய மனிதர்களின் வலையிலிருந்து உன்னை காப்பாத்துறதுக்காக தான் இந்த கருப்பசாமி அவசர அவசரமாக ஓடி வந்தேன். உன் துன்பத்துக்கு முடிவு கட்டணும்னு நான் முடிவெடுத்துட்டேன் என் செல்லமே. இனிமே நீ எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். இந்த நொடி உன்னுடைய எந்தவித வேண்டுதலாக இருந்தாலும் என் கிட்ட சொல்லு. இந்த கருப்பசாமி உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன்னுடைய துன்பங்கள் அனைத்தையும் போக்கி நீ நினைச்ச விஷயங்களை நல்லபடியாக வெற்றிகரமாக உனக்கு முடிச்சு தர்றேன். உன் துன்பமெல்லாம் தீர்ந்து அளவில்லாத மகிழ்ச்சியை நீ அனுபவிக்கப் போகிறாய் என் செல்லமே.
உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் பொய் பேசுகிறவங்களாகவும் அடுத்தவனை ஏமாற்றி சூழ்ச்சி செஞ்சு வஞ்சகத்தால் அழிக்க நினைப்பவர்களாகவும் சூதுவாது பிடிச்சி அடுத்தவனை கெடுக்க நினைக்கிறவங்களாகவும் இருக்காங்களே. இவங்க மத்தியில் நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி வாழ போகிறோன்னு நீ கவலைப்படாத. அவர்களால் உனக்கு தீங்கு விளையுமோ, அவர்கள் உனக்கு ஏதாவது செஞ்சிருவாங்களோ நினச்சி பயப்படவோ பதட்டப்படவோ வேணாம். உன் கெட்ட நேரத்தில் அவங்க எப்படியோ உன்னை சூழ்ந்து வந்து இது வரைக்கும் சில சூழ்ச்சி வேலைகளையும் செஞ்சுட்டாங்க. ஆனால் இத்தனை நாள் நீ அனுபவித்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் முடிவுக்கு கொண்டு வர நான் முடிவெடுத்த பிறகு இனிமே அவங்களுடைய நிழல் கூட உன் மேலே படாது. அவர்கள் மூலமாக எந்த தீங்கும் உனக்கு நேராம எல்லா விஷயங்களையும் நல்லதாக நடத்தி தரும் எண்ணத்தோடு தான் உன் அப்பன் கருப்பன் உன்னை தேடி வந்தேன். உனக்கு எதிராக வேலை செய்கிறவங்களையெல்லாம் இனிமே நான் பார்த்துக்கிறேன். எத்தனை தீமைகள் உன்னை நோக்கி வந்தாலும் அது அனைத்தையும் நன்மையாக மாற்றித்தர நான் வந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கை ராஜா வாழ்க்கை போல ராணி வாழ்க்கை போல இருக்கும். அப்படிப்பட்ட ராஜ யோகத்தை தான் உன் கைகளில் தருவதற்காக இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்தேன். பொய்முகத்தோடு உன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு குழஞ்சு பேசுகிற அப்படிப்பட்ட பொய்யான உயிர்களை பொய்யான உறவுகளை நீ மனித ஜென்மமாகவே நினைக்க வேணாம். எப்போதும் இந்த கருப்பசாமியை மனசுல நினச்சிக்கிட்டு உன்னை சுற்றி இருக்க மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாகவே நடந்துக்கோ. நீ உன்னுடைய வாழ்க்கையை பற்றியோ உன்னுடைய கடந்த கால ரகசியங்களை பற்றியோ யாருக்கிட்டையும் எதுவும் சொன்னீனா அதுவே உனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடும். அதனால உன் வீட்டு விஷயத்தையும் உன் வருங்காலத்தையும் உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையும் எதை பற்றியும் யார்கிட்டையும் எதுவும் பேசாம நீ செய்ய வேண்டிய வேலைகளை மட்டும் சரியா செஞ்சுக்கிட்டே வா. கூடிய சீக்கிரம் நல்லது நடக்கும்.